ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முருகன் வந்து நமக்கு தமிழ் கடவுள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த முருகனை வந்து வழிபடுறனால குழந்தைகளுக்கு வந்து கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. நம்மகிட்ட வந்து எத்தனையோ செல்வங்கள், அதாவது எல்லா செல்வங்களும் இருந்தாலும் கல்வி செல்வத்தை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தாதான் அவங்க வந்து பிற்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலையில வந்து அவங்க அடைவாங்க. இந்த கல்வி செல்வத்தை வந்து நம்ம கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து சில மந்திரங்கள் வந்து நம்ம பூஜை ரூம்ல வச்சு ஜெபிக்கிறப்ப சொல்றப்ப அவங்களுக்கு வந்து கல்வியில ஆர்வம், நல்ல மதிப்பெண்கள் பெறுறதுக்கு வந்து நல்ல ஒரு சக்தி எல்லாமே வந்து இந்த மந்திரத்தினால கிடைக்குது. அவங்க வந்து எல்லா படிப்புல வந்து சிறந்து விளங்க இந்த மந்திரம் வந்து மிகவும் அற்புதமா இருக்கு. இந்த முருகனுக்குரிய இந்த மந்திரம் என்னன்னா, கந்தர் அனுபூதி. இந்த இதுல வந்து அருணகிரிநாதர் வந்து பாடல் எழுதியிருக்காரு. அதுல 15வது பாடல் எடுத்துக்கிட்டோம்னா, முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரனே. இந்த பாடல் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பாடல். இந்த பாடலை வந்து நம்ம குழந்தைகளை 33 முறை வந்து நம்ம வந்து சொல்லணும். அந்த மாதிரி அவங்களால சொல்ல முடியலை அப்படின்னா 9 முறையாவது இந்த பாடலை வந்து சொல்லணும். கல்வியில வந்து சிறந்து விளங்குறதுக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதோடு மட்டுமல்லாம குழந்தைகளின் தாயாரும் வந்து 33 முறை தினசரி வந்து முருகன் முன்னால உட்கார்ந்து சொல்ல சொல்ல குழந்தைகளுக்கு வந்து ஞாபக சக்தி, அனைத்து விதமான கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்குது. அவங்க கல்வியில சிறந்தும் விளங்குவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுவும் வந்து இப்போ வந்து குழந்தைகளுக்கு எக்ஸாம்லாம் வரப்போகுது. இந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எனக்கு தவறாமல் அனுப்புங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் புதிய புதிய ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.